எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலில் kathaikal பகுதியில் இன்றும் ஒரு கதையினை கேட்போமா? இந்த கதை என்னோட பத்து வயசுல என் மாமா ஃப்ரெண்டு, அவர் பேர் சின்னதுரை, புதுக்கோட்டை கீரமங்கலம். அவர் மாமாவோட காலேஜ் சீனியர் நினைக்கிறேன் நான். லீவில் வருவாங்க, எல்லாமே வீட்டுக்கு வருவாங்க. அப்போ அந்த மாமா வந்திருந்த போது எனக்கு அவர் சொன்ன கதை, நிறைய kathaikal சொன்னார். ரொம்ப சிரிக்க சிரிக்க சொல்லுவார். அவரோட ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நான் டிராயிங் சுமாராக பண்ணுறதுக்கு காரணம் அவர் தான். அழகாக டிராயிங்லாம் பண்ணுவார். அப்போ அவர் சொன்ன ஒரு கதை தான் இந்த Malaikkan noy mappillai. எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு புதுசாக ஒருத்தர் கல்யாணம் பண்ணி தன்னோட மாமனார் வீட்டுக்கு விருந்து சாப்பிட்றதுக்கு வந்திருப்பார். அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு வியாதி இருக்கும், அதான் மாலைக்கண் நோய். அதை வந்து எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்க வீட்லேயும் சொல்ல மாட்டாங்க, யாருக்குமே பொண்ணு சொல்ல தெரியாது. ஏன்னா இதை சொன்னோம்னா நமக்கு பொண்ணை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து அவருக்கு மாலைக்கண் நோய் இருக்கிறத மறைச்சிடுறாங்க. மாப்பிள்ளை வராரு, நல்லா பயங்கரமான விருந்து, பறக்கிறது, ஓடுறது, நீந்துறதுன்னு எல்லாமே எல்லாமே பயங்கர விருந்து நல்லா கவனிக்கிறாங்க. நல்ல கவனிப்புல அன்னைக்கு மதியத்துக்கு மேல என்ன பண்றாரு, காட்டு பக்கம் போகலான்னு சொல்லிட்டு இந்த வேலைக்காரனை கூட்டிக்கிட்டு காட்டு பக்கம் போறாரு. சுத்தி பார்த்துட்டு வேலைக்காரன் என்ன பண்றான், நீங்க இங்கே மரத்தில் இருங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போறான். உட்காந்துட்டு இருக்கும்போது லைட்டா மழை தூர ஆரம்பிக்குது. பக்கத்துல கொட்டாயில போயிட்டு உள்ள போய் உட்கார்றாரு. கொட்டாயில உட்காந்துட்டு இருக்கும்போது மழை வலுவா பிடிச்சிக்குது. சாயந்தர நேரத்துல வச்சா பிடிச்ச உடனே பின்னு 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 பின்னுது. அவரால் நகர கூட முடியல. இருட்டும் ஆரம்பிச்சிருது, பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, இருட்டுனா நமக்கு கண்ணு தெரியாது, எப்படி வீட்டுக்கு போறதுன்னு சொல்லிட்டு தொழாவிக்கிட்டு இருக்கும்போது அப்ப கையில் நம்ம டக்குனு ஒரு ஒரு சின்ன ஒரு உருவம் மாதிரி வரும், மாட்டிக்கும். பார்த்தா அது ஒரு அழகான கொழுவுன்னு ஒரு முயல். நல்லா வசமா பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சி இருக்க பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்து காட்டுல இருந்து ஒருத்தர் வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கிறார். அவர் ஒரு தேங்காய் மூட்டையை எடுத்து தோல்ல வச்சுக்கிட்டு ஒரு கம்பு ஒன்று தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. போகும்போது திரும்பி பார்க்குறாரு, அந்த கொட்டாயில பார்க்குறாரு, மாப்பிள்ளை வந்து அங்கே உட்காந்துருக்கிறாரு. என்ன மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை உட்காந்துருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்ன கையில என்ன விலையான்னு சொல்லி கிட்ட போய் பார்க்குற பார்த்தாக்க முயல். ஆஹா, இவ்வளவு பெரிய முயலை பிடிச்சிடலன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அது மூட்டையை தூக்கி போட்டுட்டு ஓடி போய் முயலை பார்க்குற. முயல் நல்லா கொழுவுன்னு அழகா இருக்குது. ஓடி சாதாரண ஆளுல போகிறது சொல்லிட்டு என்ன பண்றாரு, சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது இவர் ஸ்மார்ட்டா யோசிக்கிறார். தொப்புன்னு ஒரு கீழே போட்ட சத்தம் அவர் கேட்கும். என் மூட்டையை போட்டீங்க இல்லையா, அந்த கம்புல கட்டுங்க, நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம், ஆளுக்கு ஒரு தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கும்போது, ஐயா அது வெயிட் கம்மி தான், அதெல்லாம் ஒரு இடம் கம்மி தான், நானே தூக்கிக்குவேன் அப்படிங்கும்போது, இல்ல இல்ல ஒருத்தரை ஏன் சுமக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த மூட்டையை அந்த கம்புல கட்ட சொல்லி சென்டரில் கட்ட சொல்லிட்டு முன்னாடி அவர் போறாரு, பின்னாடி அவர் பிடிச்சிக்கிட்டு போகும்போது மாப்பிள்ளை முயல் கூட நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு முயல் என்ன பண்ணுவாரு, காதை பிடிச்சி தூக்குங்கன்னு சொல்லுவார் அவரு. மாப்பிள்ளை என்ன அறிவுன்னு சொல்லி என்ன பண்றாரு, அவர் போயிட்டே இருக்கிறாரு, இவர் பின்னாடியே போறாரு. அப்படியே வீட்டுக்கும் போறாரு. வெளிச்சம் இருக்குது, ஓரளவுக்கு அவரால் சமாளிக்க முடிஞ்சது. போனா ஒரே பாராட்டு மழை. ஏன்னா முயலை வந்து ஓடி போய் பிடிக்க முடியாது, வேட்டையாடியே பிடிக்க முடியாது இல்லையா, இவர் கையிலேயே பிடிச்சிடறாரு. அது பெரிய ஹைலைட் ஆகுது அந்த வில்லேஜ்ல, பெரிய ஹைலைட் ஆகுது. அதுவும் இல்லாம இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கூட வந்தவர் நல்லா பிட்டை போட்டு விடுறாரு. ஆஹா, மாப்பிள்ளைக்கு என்ன ஒரு மனசு, ஹெல்ப் பண்றது, என்னை வீட்டுக்கு கூடாம கூடவே சுமந்துட்டு வந்தாருன்னு சொன்ன உடனே அவர் மேல இருக்க அபிப்பிராயம் ரொம்ப அதிகமாகுது. அடுத்த நாளும் அவர் விதி சும்மா விடல. அதே மாதிரி காட்டுக்கு போறாரு, இருட்டுது, மழை பெய்யுது, ரொம்ப நேரம் ஆயிடுது. இன்னைக்கு பக்கத்து காட்டுக்காரர் முதல்ல போறதே பார்த்துட்டு அவர் மழை நனைஞ்சிட்டே போயிடுவார் அவரு. இவருக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு மான்னு ஒரு குரல் கேட்கும். பார்த்தா இவங்களோட கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி அவுத்து போய் அங்கே வந்திருக்கும். கண்ணுக்குட்டி வந்து பக்கத்தில் அவர் கூப்பிடுவாரு, நேரா கிட்ட வந்துடும். அந்த கண்ணுக்குட்டியை மெதுவாக பிடிச்சிக்குவார். பிடிச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுவார், அதை ஓட்டும் போது அது பாட்டுக்கு போயிட்டு வீடு பழக்கப்பட்ட கண்ணுக்குட்டி இல்லையா, வீட்டுக்கு நேராக போயிட்டு இருக்கும். பின்னாடியே அவர் போயிடுவார். போய் வீட்டுக்கு போனோடனே ஒரு சத்தம் போடுவார். அப்படி எல்லாருக்கும் அறிவே கிடையாது, பொறுப்பு இல்லை அதுலன்னு சொன்னோடனே எல்லாம் வந்து என்னாச்சு மாப்பிள்ளைக்கு என்ன கத்துறான்னு வெளியே வந்து பார்த்தாக்க அந்த கண்ணுக்குட்டியை பிடிச்சி நின்றுட்டு இருப்பார். இந்த கண்ணுக்குட்டியை போயிட்டு காடெல்லாம் இதாயிடுச்சு, நானாவே பிடிச்சிட்டு வந்தேன், யாருக்கும் பொறுப்பு இல்லை, விட்டுருந்தா என்ன ஆகும், இந்த காட்டையே மேய்ஞ்சிருக்குன்னுலாம் சொல்லி கதை விடுவார் அவர். ஆனால் அந்த கண்ணுக்குட்டி சின்ன கண்ணுக்குட்டி தான், புள்ள கூட நீங்காதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் மாப்பிள்ளையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாப்பிள்ளைய திரும்பவும் பாராட்டுறாங்க. ரெண்டாவது நாளும் சமாளிச்சிடறாரு. மூணாவது நாள் என்ன பண்றாருனாக்கா, சரி நம்ம காட்டுக்கு போயிட்டு ரெண்டு தடவை அனுபவப்பட்டு நம்ம காட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போற வாய்ப்பு வந்தாலுமே இல்ல இல்ல நான் வீட்டிலே இருக்கிறேன்னு சொல்லிட்டு சமாளிச்சு வீட்லயே இருப்பாரு. அன்னைக்கு அவர் நேரம் பார்த்து அதே சாயந்தர நேரத்துல வீட்டுல திண்ணையில உட்காந்துருப்பாரு. திண்ணையில உட்காந்துருக்கும் போது இங்க ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், அவங்க நிறைய பக்கத்துலயே வந்து பால் கறக்கிற மாடுகள் நிறைய அங்க இருக்கும். அதை மாட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சலங்கெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க. அது வந்து பொங்கல் சமயம் இல்லையா, பொங்கல் சமயத்துல தான் அவர் வந்து விருந்துக்கு வராரு. உட்காந்துட்டு இருக்கும்போது கரண்ட் கட் ஆயிடுது. கரண்ட் கட் ஆகும்போது திடீர்னு பார்த்தா சல் சல் சத்தம் கேட்குது. சலங்கத்தனம் என்ன பண்றாரு, பக்கத்துல ஒரு தடி இருக்கும், அதை எடுத்து ஓங்கி அடிக்கிறாரு. அடிச்சு பார்த்தாக்க அம்மான்னு சத்தம் கேட்குது. அம்மான்னு கத்திட்டு விழுந்தது யார் அப்படின்னா அவரோட மாமியாரு. மனுஷன் இருட்டுல எருமை நஞ்சு என்ன பண்றாரு, மாமியார் மண்டையிலே ஓங்கி போட்டுறாரு. அந்த மாதிரி மண்டையை பிடிச்சிட்டு கீழே கிடக்குறாங்க. கரண்ட் வந்த உடனே பார்த்தோன்னா ஒரு பகீர்னு ஆகுது. எல்லாம் என்னாச்சு இப்படி வரும்போது அத்தகாயம்லாம் ஆகல, நல்லா புடைச்சி போச்சு. மாப்பிள்ளைய ஒரு திருத்துன்னு பாக்குறாங்க. மாப்பிள்ளை கையில வேற அந்த தடியோடு இருக்கிறாரு. பார்த்தோன்னு டக்குன்னு சமாளிச்சாரு பாருங்க. அதிர்ந்து நடந்தா அரண்மனையை பாழுன்னு சொல்லுவாங்க. எங்க மாமியாருக்கு அது கூட தெரியல, இப்படியே திமு திமுன்னு வருவாங்க. வந்தா நம்ம வீட்டுல எப்படி லட்சுமி தங்கும், இந்த மாதிரி பண்ணலாமா, கொஞ்சமா பொண்ணு பொண்ணுன்னா பொறுமையா இருக்க வேணாமா, இப்படியே நடப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார் அவரு, அப்படியே பிளேட்டை மாத்தி போடுவாரு. உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆஹா மாப்பிள்ளைக்கு சடங்கு சம்பிரதாயம்லாம் சூப்பரா தெரியுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்பவும் மாப்பிள்ளைய புகழ ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி என்ன பண்றாருன்னா மாப்பிள்ளை ஒவ்வொரு தடவையும் தப்பிச்சுட்டே போறாருன்னு சொல்லிட்டு மாமா என்கிட்ட சொன்னாரு. சொல்லும்போது சின்ன பையன், அப்பெல்லாம் கதை புத்தகம் உங்களுக்கு இப்போ படிக்கிறதுக்குலாம் அவ்வளோவா கிடைக்காது. கதை கேட்குற வயசு பத்து வயசு, ரொம்ப ஆர்வமா அதை நான் ரொம்ப கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கேட்கும்போது. இந்த கதை வந்து இன்னைக்கு கேட்கும்போது உங்களுக்கும் கண்டிப்பா சந்தோஷப்படுதுன்னு நம்புறேன் நான். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் பிரபாகர். நன்றி, வணக்கம்.